விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தோனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். இருபத்தி ரெண்டாம் தேதி மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வைகாசி மாதம் ஒன்பதாம் நாள் புதன்கிழமை. இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, நட்சத்திரம் என்ன, கோள் என்ன, யாருக்கு சந்திராஷ்டமம், ராகு காலம், யமகண்டம், நல்ல நேரம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துடுங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனத்தினுடைய பயனுள்ள அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் சுவாதி நட்சத்திரத்துல காலை எட்டு மணி பதினேழு நிமிடங்கள் வரைக்கும் சஞ்சாரம் செய்கிறார். அதுக்கப்புறம் மேல் விசாக நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். சதுர்த்தசி திதி இரவு ஏழு மணி பதிமூன்று நிமிடங்கள் வரை, அதுக்கப்புறம் மேல் பௌர்ணமி திதி ஆரம்பிச்சிடுது. சித்தயோகம் கூடிய நாளாகவும் இன்றைய ராகு காலம் பிற்பகல் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. உத்திரட்டாதி நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் காலை எட்டு மணி பதினேழு நிமிடங்கள் வரை. அதற்கப்புறமேல் ரேவதி நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக வடக்கு, பரிகார பொருளாக பால், வழிபட வேண்டிய தெய்வமாக முருகப்பெருமான். இன்று வைகாசி விசாகம். இப்படி சந்திரன் சுவாதி நட்சத்திரத்திலையும் அதை தொடர்ந்து விசாக நட்சத்திரத்திலையும் சஞ்சாரம் செய்கிறாரே, இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் இருக்கும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம் சார்? மேஷ ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் இந்த வாகனம்ங்கிறத யாராவது கேட்டு வாங்கினாலோ, சார் இந்த விசேஷம், இந்த வண்டி கொஞ்சம் பக்கத்துல எடுத்துட்டு போயிட்டு வந்துடுறேன், இந்த வண்டியை கொஞ்சம் இங்க தூரக்க எடுத்துட்டு போயிட்டு வந்துடுறேன், என் வண்டி ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது, இந்த மழைலாம் பெஞ்சு ஈரமா இருக்குன்னு கேட்டா இதை கொடுக்கலாமா வேணாமா அப்படிங்கிற மாதிரியே ஒரு நிர்பந்தம் வந்துடும். இந்த வண்டி எப்பவுமே நமக்கு பர்சனல் டச்சாவே இருந்துருச்சா, ஸோ அடுத்தவங்கள்ட்ட கொடுக்கறதா வேண்டாமா, அவர் வேற ரொம்ப முக்கியமானவர், ரொம்ப வேண்டப்பட்டவர், ரொம்ப நல்லவர், நம்ம குடும்பத்துக்கு நல்லது பண்றவர், கொடுக்கலாமா வேணாமா, இல்லை நமக்கே இருக்கே ஏதாவது சொல்லி சமாளிச்சிடலாமா அப்படின்னு இந்த வண்டியில சமாளிக்கிறது, இந்த வா இந்த இரவல் பொருள், இரவல் வாகனம், அடுத்தவர்களுடைய வாகனம், இதை கேட்கிறப்பவோ இல்லை நம்ம கிட்ட யாராவது அடுத்தவர்கள் கேட்கிறப்பவோ ஒரு பெரிய ஒரு மன போராட்டம், தடுமாற்றம்ங்கிறது வர ஆரம்பிச்சு. அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேர்களை பொறுத்தவரையிலும் வாகனத்துக்கு எரிபொருள் போடுறதுக்கான கண்டிப்பா ஷார்டேஜ் அப்படிங்கிறது இருக்கும். சார் சிவப்பு கோட்டு கீழே வந்துருச்சு, வண்டியை ஸ்டார்ட் பண்ணும்போது கரெக்டாக பாருங்க, இந்த பாருங்க வண்டியை கொஞ்சம் தள்ளி தான் கொண்டு போகணும். இந்த ஆட்டோக்காரங்க ஒரு காலை வச்சு இன்னொரு வண்டியை தள்ளிக்கிட்டே போவாங்க.
ரொம்ப ட்ரிக்கியா இருக்கும். நமக்கு பக்கத்துல போறதுக்கும் பயமா இருக்கும், ஓவர் டேக் பண்ணி போறதுக்கும் பயமா இருக்கும். சார் வண்டியில பெட்ரோல் இல்லைன்னா பரவாயில்ல சார், பல பேர் வாழ்க்கையிலேயே பெட்ரோல் இல்லாம எப்படி தடு எப்படி தள்ளுறதுன்னு தெரியாம தடுமாறிட்டு இருக்கோம். அவங்களுக்கெல்லாம் ஏதாவது ஒரு விடை சொல்லுங்க அப்படின்னு ரிஷபராசி நேயர்கள் கேட்கலாம். அது கூடி வாகனத்துல எரிபொருள் பற்றாக்குறை, வீட்டுல கேஸ் சிலிண்டர் பற்றாக்குறை. ஆமா சார் சிலிண்டர் தீந்து போச்சான் மாத்தணுங்கிறாங்க. சிலிண்டர் ஓசி கேட்டு வாங்கணுமா, பக்கத்துல கேட்டு வாங்கணுமா, எய்தாப்புல கேட்டு வாங்கணுமா? என்னைய போயிட்டு வர சொல்றாங்கன்னா பாருங்களேன், நம்ம எப்பேற்பட்ட ஆளா. ஆனா இன்னைக்கு எரிபொருள் பற்றாக்குறைன்னு அட்லீஸ்ட் சார் தீப்பெட்டி கூட இந்த ஈரத்துக்கு நமத்து போகுது, எரிய மாட்டேங்குதுங்கிற கவலை ரிஷபராசி நேயர்களுக்காக. அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இந்த விழா விசேஷம் ஃபங்க்ஷனு, இந்த அந்த டிசைன் இது நல்லா இருந்தது, அந்த டிசைன் ஜுவல்லரி நல்லா இருந்தது, அந்த இது நல்லா இருந்தது, இதை அவங்கள்ட்ட கொஞ்சம் கேட்டு வாங்கிக்கலாமா அப்படின்னு யாருக்கிட்டையாவது கேட்டு வாங்கிக்கலாமா, பொருளாதாரத்தை கேட்டு வாங்கிக்கலாமா. அதே மாதிரி உடன் பிறந்த பிறப்பு, சகோதர சகோதரி இவங்க கிட்ட இருந்தெல்லாம் ஒரு சின்ன உதவி கேட்டு பெறலாமா அப்படிங்கிற தருணம் கொஞ்சம் ஜாஸ்தி இருந்துகிட்டே தான் இருக்கும். எல்லாம் சிவமயம் என்பர், எனக்கெல்லாம் பயமயம். இதை கேட்டா ஏதாவது அவங்க ஏதாவது கோச்சுப்பாங்களோ, சண்டை போடுவாங்களோ, குடுக்கல் வாங்கல்ல ஒரு சின்ன தொய்வு அப்படிங்கிறது வந்துருச்சுன்னா மனக்கலக்கம் வந்துருமே. இந்த தகிட ததுமி தகிட ததுமின்னா பரவாயில்ல, இது துந்தனா துந்தனான்ல போட வேண்டியதா இருக்கு. மாத கடைசி வேற வர ஆரம்பிச்சிருச்சு, இறுக்கி பிடிச்சி செய்யணும். விசேஷத்துக்கு போனா ஏதாவது கிஃப்ட் கொடுக்கணும், இல்லை மொய் எழுதணும். ஏதோ ஜனங்க நம்ம கிட்ட இருந்து எதிர்பார்க்கறாங்க, இல்லை நம்ம கிட்ட இருந்து எதிர்பார்க்கறாங்கிறது வேற, உங்ககிட்ட இருந்து எதிர்பார்ப்பாங்க மிதுனராசி நேயர்களே. அதைத்தான் நான் அப்படி சொன்னேன். அவரோட எதிர்பார்ப்பை கொஞ்சமாவது பூர்த்தி செய்யுங்க. அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் நல்ல புண்ணிய காரியங்கள், ஒரு தான தர்மம், ஒரு உதவி, வாங்க நீங்களும் வாங்க சேர்ந்து தான் போறோம், ஏன் கூட வரட்டுமான்னு கேட்கறதுக்கு இவ்வளோ சங்கோச்சப்படுறீங்க, கூட வரட்டுமான்னு கேட்கறதுக்கு ஏன் இவ்வளோ தடுமாறுறீங்க, போற போக்கில் நாங்களும் உங்களை இறக்கி விட்றோம், நாங்களும் அங்கே தான் போகிறோம், அந்த ஃபங்க்ஷனுக்கு தான் போகிறோம், அந்த விசேஷத்துக்கு தான் போகிறோம், ஏறிக்கங்க அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணம் கண்டிப்பாக இருக்கும். இப்படி சேர்ந்தே போகலாம், சேர்ந்தே வரலாம், சேர்ந்தே செய்யலாம். நீங்க ரெடியா இருக்கீங்க சேர்ந்து போய் சேர்ந்து வந்து சேர்ந்து செய்யறதுக்கு, நாங்க ரெடியா இல்லையே அப்படின்னு சொல்ல வேண்டிய நிலை கடகராசி நேயர்களுக்காக இருக்கும். இப்படி சுயநலம் பாராது குகனோடு ஐவரானோம், சுக்ரீவனோடு அறுவரானோம், விபீஷணனோடு எழுவரானோம் அப்படின்னீங்கன்னா அது கடகராசி நேயர்களுக்கு நன்மை தர வேண்டிய அமைப்பு. அதே மாதிரி இந்த காஃபி, டீ, இந்த வர டீ, சுக்குமல்லி காஃபி சூடா இருந்தாதான் சார் நல்லா இருக்கு, டக்கு டக்குன்னு ஆறி போயிடுது. நீங்க லேட்டா வந்துட்டு நீங்க லேட்டா அதை வாங்கிட்டு சூடு இல்லைன்னு சொன்னா எத்தனை தடவை சூடு பண்ணுவாங்க உங்களுக்காக. அடுத்து இருக்கிற சிம்மராசி நேர்களை பொறுத்தவரை காஃபி டீலாம் சூடா இருக்கோ இல்லையோ, இந்த ஜில்லுன்னு இருக்கிற டயத்துலயும் நான் சூடா இருக்கேன் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணம். இந்த வெயிலுக்கு கூலிங் கிளாஸ் போடலன்னா ரெண்டு கண்ணு அவிஞ்சு போயிடும் போல இருக்கு அப்படின்னு சொன்னதெல்லாம் போக, சார் ஒரே சில்லுன்னு ஆயிடுச்சு சார், ஒரே ஈவினிங் டைம் ஆனால் செம்மையா ஷவர் இருக்கு, மழை இருக்கு, திடீர்னு ஜில்லுன்னு ஆயிடுது, சில்லுன்னு இருக்கு அப்படிங்கிற தருணம் சிம்மராசி நேயர்களுக்காக இருக்கும். உங்களுடைய கோபத்தையோ ஆதரத்தையோ உங்களுடைய ஒரு ஆவேசத்தையோ குறைச்சிக்கிறது ரொம்ப நல்லது. தட்டி கொடுத்து வேலை வாங்குறதுக்கு சிம்மராசி நேயர்கள் கத்துக்கணும். இல்லை நான் திட்டுவேன், நான் அதட்டுவேன், இந்த குரலை ஒசத்தி கத்துவேன், அடுத்தவங்களை திட்டி தான் நான் இது பண்ணுவேன் அப்படின்னா அப்புறம் யாருமே வேலை செய்யறதுக்கு வர மாட்டாங்க. எல்லாம் ஜகா வாங்கிட்டு போடுவாங்க. வா வாத்தியாரே ஊட்டாண்ட நீ வராங்காட்டி நான் உரம் விடமாட்டேன் அப்படின்னு தான் இந்த ஆக்டிங் டிரைவரு, இந்த டிரைவரு, இந்த பூ விற்கிறவங்க, இந்த பால் போடுறவங்க, இந்த இவங்களெல்லாம் கொஞ்சம் கடிச்சு குதறி தான் வேலை வாங்குற மாதிரி நிலைமை இருக்கு சார். நீங்க தட்டி கொடுத்து வேலை வாங்க சொல்றீங்களே, எப்படிதான் வாங்கட்டும் அப்படின்னு வா வாத்தியாரே ஊட்டாண்டன்னு தான் கூப்பிடணும். அடுத்து இருக்கிற கன்னிராசி நேர்களை பொறுத்தவரையிலும் சகோதர சகோதரிகள்கிட்ட ஒரு பாண்டிங் அப்படிங்கிறது ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். இணக்கமான சூழ்நிலை அப்படிங்கிறது ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். கண்டிப்புடன் கூடிய ஆலோசனைகள். நான் சொல்லிட்டே இருக்கேன் நீ கேட்க மாட்டேங்கிற, நான் சொல்லிட்டே இருக்கேன் நீ ஃபாலோ பண்ண மாட்டேங்கிற, வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன் இதெல்லாம் கொஞ்சம் டல் அடிக்கும். அட அழகா சார் முக்கியம், என் என்னோட கண்டென்ட் தான் முக்கியம், என்னோட என்னோட சரக்கு தான் முக்கியம், மெயின் மெயின் மேட்டரை பாருங்க. நீங்க ஏன் நான் அழுக்கு ட்ரெஸ் போட்டிருக்கேனா, பழைய ட்ரெஸ் போட்டிருக்கேனா, கசங்கின ட்ரெஸ் போட்டிருக்கேனா, சுருங்கின ட்ரெஸ் போட்டிருக்கேனான்னு பாக்குறீங்க. உடையில என்ன இருக்கு, உள்ளத்துல தான் அப்படின்னு இப்படி தத்துவம் பேச வேண்டிய ஒரு தருணம்ங்கிறது கண்டிப்பா வரும். பாரம்பரியம் சம்பந்தப்பட்ட உணவு ரகங்கள், இப்போ உணவு சூடாதான் சாப்பிடணும், தானியங்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கணும், திரவ ஆகாரங்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கணும், ஆகாரம் சூடா சாப்பிடணும் அப்படிங்கிற ஒரு நினைப்பெல்லாம் கன்னிராசி நேயர்களுக்காக இருக்கும். இந்த ஆலோசனைகள் சகோதர சகோதரிகளுக்குள்ள நிறைய பறக்கும். அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் வெக்கேஷன் என்ஜாய் பண்றதுல முதல் ஆள் நம்மளா தான் இருப்போம். ஒரே என்ஜாய்மெண்ட் அப்படிங்கிறது தான் இருக்கும். ஒரே வீட்டுல நிறைய பேர் இருக்கிறது, ஒரே ரூம்குள்ள நிறைய பேர் இருக்கிறது, வண்டிக்குள்ள ஏகப்பட்ட பேர் உட்காந்துக்கிறது, சங்கடமா இல்லை இப்படி இந்த சங்கடமா இல்லையா அப்படிங்கிற பதில் நிச்சயம் இருக்கும். குடும்பத்துல சந்தோஷம், பொன்பொருள் சேர்க்கை, இப்படிலாம் நிறைய பேர் ஜாலியா அப்படி ஒன்னா ஒரு டீம் ஒர்க்கா ஃபார்ம் பண்ணாதானே ஒரு கலாட்டா வரும். அப்புறம் இந்த ஐபிஎல்ல குவாலிஃபயரு, எலிமினேட்டரு, எலிமினேட்டருங்க எலிமினேட்டர். இந்த எலிமினேட்டர்னா ஒண்ணு என்னன்னு கேட்காதீங்க, வெளியில போறது தான் எலிமினேட்டரு. அப்ப யார் குவாலிஃபை ஆகிறா, யார் எலிமினேட் ஆகிறா, உங்க குடும்ப உறவுகளுக்குள்ள உங்களுடைய சொந்த சர்க்கிளுக்குள்ள யார் குவாலிஃபை ஆகிறா, யார் எலிமினேட் ஆகிறான்னு நீங்களே தீர்மானம் செய்யுங்க. பிரயாணங்கள் சுகமாகும், சந்திப்புகள் சந்தோஷம் தரும், கொடுத்த வார்த்தையை காப்பாத்திடுவீங்க. நம்பிக்கை, நாணயம், கைராசி, டிசிஷன் மேக்கிங் ரொம்ப ஷார்ப்பா இருக்கும். நல்ல சந்தோஷம், அந்யூன்யங்கள் பெரிய அளவுக்கு கை கொடுக்க வேண்டிய அமைப்பு. அதே மாதிரி நம்பிக்கை, நாணயம், கைராசி பளிச்சிட வேண்டிய தருணங்கள். மிகப்பெரிய shopping complex sir, upstairs sir, sir downstairs sir, going down அப்படின்னு இந்த ஏறுறதும் இறங்குறதும் அடடடா என்ன ஏத்தம் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணம் துலாம் ராசி நேயர்களுக்கு.
அடுத்து இருக்கிற விருச்சிகராசி நேயர்களை பொறுத்தவரை தூரமா இருந்து பேசுனா கேட்காது. ஏன்னா இந்த மேலதாளம் சத்தம்லாம் ஜாஸ்தி இருக்கும், வரவேற்பெல்லாம் ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். ஆமா சார், ஆமா சார், ஒரே கோவில் வழிபாடு, பௌர்ணமி வேற சொல்லவா வேணும், விசாகம் வேற, முருகனுக்கு எப்பேற்பட்ட விசேஷம் அப்படின்னு சந்தோஷப்பட வேண்டிய தருணங்கள் நிறைய இருந்துகிட்டே தான் இருக்கும். அதே மாதிரி யாரையாவது கிட்ட கூப்பிட்டு காதுல மெதுவா கத்தி தான் பேச வேண்டிய தருணம் அப்படிங்கிறது விருச்சிகராசி நேயர்களுக்காக இருக்கும். வண்டியை எங்க நிறுத்துறோம்னு தெரியாமலே மாத்தி மாத்தி தான் நிறுத்திட்டு இருக்கணும். பார்க்கிங் கூட்டுக்குள்ள நிறுத்திக்கங்க, இல்ல தூரமா போனாலும் பரவாயில்ல, இடம் இருக்கிற இடத்துல நிறுத்திக்கங்க. தப்பான இடத்துல நிறுத்துனீங்கன்னா சிக்கிப்பீங்க. அப்புறம் அபராதம் கட்ட வேண்டிய தருணம்ங்கிறது வந்துடும் விருச்சிகராசி நேயர்களே. அப்புறம் காலையில ஆரம்பிக்கும் பொழுதே கார்த்திக் சார் சொன்னாரு அபராதம் கட்டணும்னு, இந்த மாதிரி நிறுத்திட்டாருல்ல ஐயா அப்படின்னுங்கிற தருணம் மாட்டிப்பீங்க. அப்போ ரூல்ஸை மீறக்கூடாது, ரெகுலேஷன்ஸை மீறக்கூடாது. அதே மாதிரி யாராவது ஏதாவது அட்வைஸ் பண்ணாங்கன்னா ஆஹ் நான் அதெல்லாம் கேட்க மாட்டேங்க, என் ஐடியான்னு தான் நினைச்சீங்கன்னா அப்புறம் ஃபைன் கட்டி தான் ஆகணும். அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் ஞாபக மறதி பெரிய ஒரு ஃபேக்டரா இருக்கும். ஆமா சார் மறந்துட்டேன் மறந்துட்டேன், இந்த ஃபீஸோட ரசீதை எங்க வச்சேன்னு தெரில மறந்துட்டேன், இந்த வாட்டர் பில்லை எங்க வச்சேன்னு தெரில மறந்துட்டேன், இந்த மெயின்டெனன்ஸ் பில்லு இருக்கே அப்பா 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 இந்த மெயின்டெனன்ஸ் பில்லை பத்திரமா வைக்கிறதுக்குள்ளவே போதும் போதும்னு போயிடுது. டக்குன்னு திடீர்னு பார்த்து அவங்க அந்த பேப்பரை கேட்டுட்டாங்க, அதை ஜெராக்ஸ் எடுத்தனா ஃபோட்டோ, ஒரு ஃபோன்லயாவது ஃபோட்டோ எடுத்து வச்சிருந்தோம்னா பரவாயில்ல, அதுவும் இல்லை அப்படின்னு தேட வேண்டிய தருணம். இப்படி சின்ன சின்ன பொருட்கள் தேடினீங்கன்னா இந்த தைலம், இந்த remote, phone charger, charger wire, charger plug, A C remote, இப்போதான் ஏசி ஆன் பண்ண வேண்டிய தேவை இல்லைல்ல, அதனால அந்த ஏசி ரிமோட் இதெல்லாம் எங்கே வச்சேன்னு தேடி அலைய வேண்டிய தருணம் இருந்தது அப்படின்னா, அரக்காசம்மா உனக்கு வெல்லம் வாங்கி வைக்கிறேன், மறதிக்கு மாணிக்க விநாயகர் அப்படிங்கிறத சொல்லுங்க. காணாம போன பொருள் டக்குன்னு கிடைச்சிடும், அது பொருளாக இருக்கும் பட்சத்தில். அடுத்து இருக்கிற மகர ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் சுறுசுறுப்பு, விறுவிறுப்பு, எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுல வேகம் ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். இந்த வேகம் தான் பெரிய அளவுக்கு உங்களுக்கு கை கொடுக்கும். சந்திரனுடைய சஞ்சாரம் ரொம்ப சிறப்பா இருக்கிறதுனால மதிப்பு, மரியாதை, கௌரவம், அந்தஸ்து இதெல்லாம் இருக்கும். புது இடத்த உங்களுக்காக ரெஃபர் பண்ணுவாங்க. இந்த பாருங்க, இந்த இடத்துக்கு போங்க, இந்த ஆஃபீஸ் போங்க, இந்த மண்டபம் போங்க, இந்த கோவிலுக்கு போங்க, இந்த இதுக்கு போங்க. அதே மாதிரி ஒரு ஜோதிடரோட சந்திப்போ, ஒரு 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 டாக்டரோட சந்திப்போ, ஒரு ஆடிட்டரோட சந்திப்போ, ஒரு அட்வொகேட்டோட சந்திப்போ, சேவை நிறுவனத்துல கன்சல்டிங் சேவை நிறுவனத்துல இருப்பவரினுடைய ஒரு அழைப்புதல் இன்னைக்கு மகர ராசி நேயர்களுக்காக இருக்கும். ஆமா சார் பார்த்தாகணுமா, காலையில நீங்க சொல்லிட்டீங்கல்ல, நானே நேரில் போறேன், நானே ரெடியா இருக்கேன், நானே சட்டெல்லாம் போட்டு கிளம்பிட்டேன். வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன்லாம் தெளிவா இருக்கும். அவங்க கிட்ட ஆர்கியூ பண்ணாதீங்க, சண்டை போடாதீங்க, அவங்க சொல்றதை காதுல கேட்டுக்கங்க, அதன்படி நடங்க, அது நன்மை தரும். அடுத்து இருக்க கும்பராசி நேர்களை பொறுத்த குறுக்கு வழிகள் வேண்டவே வேண்டாம். அப்புறம் இந்த சேறு சகதி கும்பல்ல மாட்டிக்காதீங்க. கூட்டம் எங்க இருக்கோ போனீங்கன்னா, கூட்டம் இருந்ததுன்னா தூரக்க இருந்தே கையெடுத்து ஒரு போட்டு ஒரு கும்பிட போட்டுட்டு கன்னத்துல ரெண்டு போட்டுட்டு ஐயா சாமி முருகா முருகா முருகையா முருகையான்ட்டு வந்துருங்க. பிள்ளையார ஐயான்னு கூப்பிட முடியாது, பிள்ளையார அப்பனேன்னு தான் கூப்பிடணும், முருகனை ஐயான்னு தான் கூப்பிடணும். அப்படிதான் அமைப்பு. அழகு அப்படின்னாலே முருகன். அழகு சார்ந்த விஷயங்கள் இன்னைக்கு பெரிய அளவுக்கு கும்பராசி நேயர்களுக்கு இருக்கும். பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ், வாசனாதி திரவியங்கள், இதற்கான விரயங்கள் அப்படிங்கிறது இருக்கும். ஆனா நம்ம மனசு அதெல்லாம் தேடாது. சட்டை அயன் பண்ணா என்ன, பண்ணாட்டி என்ன, நம்ம ப்ரெசன்ட் ஆனா போதும் அப்படின்னு சொல்ற தருணம் கும்பராசி நேயர்களுக்கு இருக்கும். அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் விளையாட்டா வாழ்க்கை போயிடுச்சு. ஆமா சார், ரொம்ப விளையாடிட்டோமோ அப்படிங்கிறதெல்லாம் மனசுல வருது. படிக்கிற காலத்தை நல்லா படிச்சிருந்தோம்னா எதுக்கு நம்ம விளையாட போறோம் அப்படின்னு. இந்த விளையாட்டா வாழ்க்கை, விளையாட்டா செய்யற காரியங்கள் கூட பெரிய அளவுக்கு வினையாக போய் முடிய வேண்டிய தருணங்கள் இருக்கும். யாருக்கிட்டையும் வாய் துடுக்கா டக்குன்னு பதில் பேசிடாதீங்க. அதே மாதிரி இந்த நேரங்கெட்ட நேரத்துல சாப்பிட்றது, நேரங்கெட்ட நேரத்துல தூங்குறது, நேரங்கெட்ட நேரத்துல நண்பர்களுடைய சந்திப்பு அப்படின்னு ரொம்ப நேரம் நமக்கு பேசணும்னு ஆசை இருக்கும். ஆனா வேலை, பணி, பணி சுமை, ஸ்ட்ரெஸ், டென்ஷன் இதெல்லாம் கொஞ்சம் ஜாஸ்தி தான் இருக்கும். கொஞ்சம் சமாதானமாக வேண்டிய தருணம். தலை ஒரு பக்கமா வலிக்குது, யாராவது அமுத்தி விட்டா நல்லா இருக்கும். நான் சொல்றேன், இவங்க கேட்க மாட்டேங்கிறாங்க, என்னால ஒத்துக்க வைக்க முடியல அப்படின்னு ஜகா வாங்க வேண்டிய தருணம். கொஞ்சம் விமர்சனங்கள், கேலி கிண்டல், நக்கல் நையாண்டிலாம் இருக்கும். பண விரயங்கள் தொடர்ந்து இருக்கும். எல்லாம் சமாளிச்சுக்கோங்க. இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாள் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிற ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து, ஸ்ரீரங்கத்துல இருக்க ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து, திருவானைக்காவலில் இருக்க ஜம்புலிங்கேஸ்வரர் அகிலாண்டேஸ்வரியை பிரார்த்தனை செய்து உங்களிடம் விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
வெறும் இருபத்தொன்பது ரூபாயில் ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட எட்டு டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என இருபத்தி ஒன்பது ரூபாயில் மூன்று மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.